அது மிகச் சிறந்தது என்று சொன்னார். இதுதான் பெரியார். அப்ப ஒரு மொழி என்பது என்ன? அதனுடைய அழகா, அதனுடைய அமைப்பா? இல்லை தோழர்களே, என்னை கேட்டால் மொழி என்றால் அதனுடைய சிந்தனை என்று நான் சொல்ல விரும்புகிறேன். மொழி என்பது சிந்தனை. அந்த மொழி எப்படி சிந்தித்திருக்கிறது, எந்த சிந்தனைக்கெல்லாம் அதிலே இடம் இருக்கிறது, எந்த கருத்துக்களை அது வழங்கி இருக்கிறது, யாருக்காக அது பேசி இருக்கிறது என்பதிலேதான் ஒரு மொழியினுடைய சிறப்பு இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். நீங்கள் யோசித்து பாருங்கள், உலகத்துல நிறைய இலக்கியங்களை மொழிபெயர்ப்பின் வழியாக நான் படித்திருக்கிறேன். அந்த கர்வத்திலே நான் சொல்றேன், தமிழன் என்று சொல்கிற போது அதற்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது. தமிழை போல ஒரு இலக்கண செழுமை கொண்ட அறிவு நுட்பம் கொண்ட ஒரு மொழி இல்லை தோழர்களே, உலகத்திலேயே இல்லை. உண்மையாகவே சொல்லுகிறேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றன் பாடிய அந்த பாடல் இருக்கிறது. யோசித்து பாருங்கள். நான்கு வருண பாகுபாடு என்று ஒன்று இருக்கிறது, அது ஒரு பக்கம். அப்ப நான்கு இடங்களிலே இருந்து நான்கு பேர் பிறந்தார்கள் என்று கதை விடுகிறார்கள். எங்கு தாயினுடைய வயிற்றில் பிறக்க முடியுமோ அப்படித்தான் பிறக்க முடியும். ஆனால் கதை இப்படியெல்லாம் போகிறது. வாயிலிருந்து பிறந்தவன் ஒருவன், தோளிலிருந்து பிறந்தவன் ஒருவன், தொடையிலிருந்து பிறந்தவன் ஒருவன், பாதங்களிலே இருந்து பிறந்தவன் ஒருவன், இன்னும் சிலர் எங்குமிருந்தும் பிறக்காமலேயே இருப்பார்கள் என்று சொல்லி தந்தை பெரியாரிடம் இதைத்தான் சொன்னார்கள். அப்ப அவர் சொன்னார், ஐயா நாங்கெல்லாம் எங்க பிறந்தோம்? உண்மையிலேயே அம்மா கிட்ட நீங்க எங்க பிறக்கணுமோ அங்கதான் பிறந்தீங்க, நீங்க தான் உண்மையிலே பிறந்த மனிதர்கள் என்று அவர் சொன்னார். அந்த அடிப்படையிலே தோழர்களை நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்த நான்கு வருண அந்த பாகுபாட்டை கூறுபாட்டை தன்னுடைய ஒரே ஒரு வரியினாலே கபலீகரம் செய்து அதை தகர்க்கின்ற ஒரு வேலையை கணியன் பூங்குன்றன் அன்றைக்கே செய்திருக்கிறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். அவன் கேளீர் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை மிக மிக கவனமாக அவன் பயன்படுத்துகிறான். யோசித்து பாருங்கள், கேளீர் என்று சொன்னால்